dharmapuri மாவட்டம் பென்னாகரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோட்டூர் மலை அளக்கட்டு மற்றும் ஏரிமலை பகுதிக்கு சாலை வசதி இல்லாததால் இங்கு தேர்தல் நடைபெறும் சமயங்களில் கழுதைகள் மூலம் வாக்கு சாவடிக்கு தேவையான பொருட்கள், வாக்கு பதிவு இயந்திரங்கள் கொண்டு சென்றனர். இந்த முறை கோட்டூர் மலை கிராமத்திற்கு முதன் முறையாக டிராக்டர் மூலம் வாக்கு சாவடிக்கு தேவையான வாக்குப்பதிவு இயந்திரம் முதல் அழியாத மை வரை கொண்டு சென்றனர். dharmapuri நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பென்னாகரம் சட்டமன்ற தொகுதி வட்டுவனலி பஞ்சாயத்து கோட்டூர் மலை கிராமத்தில் சாலை வசதி இல்லாத காரணத்தால் சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகளாக சாலை வசதி இல்லாமல் இப்பகுதி மக்கள் இன்று வரை தங்கள் ஊருக்கு நடந்து சென்று வருகின்றனர். ஒரு பகுதியில் நடந்து சென்றால் 3 கிலோமீட்டரும் இன்னொரு பகுதியில் நடந்து சென்றால் 5 கிலோமீட்டர் என நடந்து சென்று வருகின்றனர். மலை கிராமமாக உள்ளது இந்த பகுதி. 2021 சட்டப்பேரவை தேர்தலை இந்த பகுதி மக்கள் புறக்கணித்தனர். இதன் பயனாக அரசு அலுவலர்கள், மக்கள் பிரதிநிதிகள் இவர்கள் குறையை கேட்டறிந்து இந்த கோட்டூர் மலை கிராமத்திற்கு செல்ல சாலை வசதியை மாற்று பாதையில் ஏற்படுத்தி வருகின்றனர். அந்த பாதை அமைக்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த முறை, அதாவது நாளை நடைபெறக்கூடிய dharmapuri நாடாளுமன்ற தேர்தலுக்கு வாக்குப்பதிவுக்காக கோட்டூர் மலையில் ஒரு வாக்கு சாவடி அமைய உள்ளது. இந்த வாக்கு சாவடியில் 314 வாக்காளர்கள் உள்ளனர். இதில் 163 ஆண் வாக்காளர்களும் 151 பெண் வாக்காளர்களும் என வாக்களிக்க உள்ளனர். சென்ற 2021 தேர்தலை இவர்கள் புறக்கணித்ததன் பயனாக அரசு அலுவலர்கள், அரசு எந்திரங்கள் வேகமாக செயல்பட்டு இந்த பகுதி மக்களுக்கு ஒரு சாலை, மண் சாலை தற்பொழுது அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. விரைவில் இது தார் சாலையாக கூட அமைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்காக வாக்கு சாவடிக்கு தேவையான பொருட்கள் முதன் முறையாக சுதந்திரம் பெற்று 75 ஆண்டுகளை கடந்து முதன் முறையாக கழுதைகளுக்கு பதிலாக டிராக்டர் மூலம் வாக்கு சாவடிக்கு தேவையான பொருட்கள் மற்றும் அதிகாரிகள் இந்த டிராக்டரில் ஏறி மகிழ்ச்சியாக சென்றனர்.
நாலு கழிச்சு மேலே.